தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.
ஒவ்வொரு ராசிகளை பற்றியும் தமிழ் மாத பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இந்த மாதம் நம்ம பார்க்கக்கூடிய மாதம் என்ன அப்படின்னா ஆனி மாத பலன்கள். சோ ஆனி மாசம் அப்படின்னாலே ஜூன் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் இருக்கக்கூடிய இந்த ஒரு மாத காலம் சூரியனுடைய நகர்வை அடிப்படையாக வைத்து இருக்கக்கூடிய கோச்சார பலன்கள் வாயிலாக உங்களுக்கு என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க கிரகங்கள் காத்திருக்கிறது என்பதை பத்தி ஆராய்ச்சிட்டே இருக்கும். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா மோஸ்ட் வாண்டடான தனுசு ராசி. ஏன் மோஸ்ட் வாண்டட் தனுசு ராசி அப்படின்னா இருக்கிற எல்லாரும் கொஞ்சோண்டு லைட்டா அப்படியே இவனுக்கு மட்டுமா அப்படின்னு கண்ணை விரிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ராசியாக தனுசு அப்படின்ற ராசி இப்பொழுதுக்கு இருக்கக்கூடிய அமைப்பாக இருந்து கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட சூரியன் ஏழாம் வீட்டுல, குரு ஏழாம் பார்வையாக பார்த்துட்டே இருக்காரு. பத்தாவதுக்கு புதன் வேற உட்கார்ந்து இருக்காரு. ஏழாம் வீட்டு அதிபதி ஏழில் இருத்தல் பிளஸ் குருவும் ஏழில் இருத்தல் பிளஸ் சூரியனும் ஏழில் இருத்தல், இந்த காம்பினேஷன்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஒரே ஒரு பாயிண்ட்ல டக்குன்னு சொல்லட்டுமா, யாரெல்லாம் திருமணம் ஆனீங்களோ அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பயங்கரமா இருக்க போகுது. என்ன மேடம் ஆரம்பிக்கும் போதே பயங்கரமா இருக்க போகுது அப்படின்னா அப்படியே காதலாகி கசிந்து உங்களோடு உங்களோட இணை இணையக்கூடிய நேரமாக இந்த ஏழாம் பார்வை அப்படின்றது இருக்க போகுது. யூஸ்வலி ஒரு கோட் இருக்குங்க, ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிறது அவ்வளவு நல்லது இல்லை, ஒரு மாதிரியான தோஷத்தை கொடுக்கக்கூடிய அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் ஆனா அது லக்னத்திலிருந்து ஏழாம் இடம் என்று கணக்கீடு செய்யப்படுகிறது. கோச்சாரத்துல ஏழாம் இடத்துல வந்து வரும்போது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் வந்து சமுதாயத்திற்கான மதிப்பு, மரியாதை. ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் பார்ட்னர்ஷிப். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியதா ஒரு ஸ்பௌஸை தீர்மானம் பண்ணக்கூடிய ஒரு இடம். சோ இந்த இடங்கள் ஏற்கனவே குருவால் இயங்கி கொண்டிருக்கிறது, அதுவே சூப்பர். அதுவும் தான் வீட்டை தானே குரு பார்த்துட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு வேற வந்து இப்போ மிஸ்டர் சூரியனும் பார்க்கிறார், ஏழாம் வீட்டு அதிபதியும் ஏழாம் இடத்திலிருந்து பார்க்கிறார், இதுவே சூப்பர். அப்ப புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளானட் தான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இளமை, காதல், டாக்குமெண்ட், கம்யூனிகேஷன், புதிய முயற்சி, பெஸ்டா என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறது, எப்பயுமே வந்து நம்மளை ப்ரெசன்டபிளா வச்சுக்கிறது, எப்ப யார்கிட்ட என்ன எப்படி பேசலான்ற மாதிரியான காரகத்துவத்தை யோசிச்சு பேசுறது எல்லாம் பண்ணக்கூடிய ஆள் யாரு அப்படின்னா மிஸ்டர் புதன் தான். அவருடைய டைரக்டான ஏழாம் பார்வை படுதல் அப்படின்றதே, அதுவும் அவரோட சொந்த வீட்டுல இருந்து விழுவது அப்படின்றதே மிகச்சிறந்த ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த பக்கம் பார்த்தா அப்படியே அழகா வந்துட்டு மூன்றாம் இடத்தில் ராகு, அதுவும் குருவோட பார்வையில வேற லெவல் தலைவாணி அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்லக்கூடிய அமைப்பாக இந்த தடவை தனுசு ராசிக்காரர்களுக்கு இயங்க போகிறது. எப்பயுமே வந்து நான் சுயம்பு, எனக்கு கிட்ட இருந்து நான் தான் வந்தேன் அப்படின்னு சொல்றதுல ஆகச்சிறந்த கர்வம் யாருக்கு இருக்குமோ தனுசு ராசிக்காரர்களுக்கு தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் இருக்கும். எப்பயுமே தன்னம்பிக்கையால் தலைநிமிர துடிக்கும் தனுசு ராசின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு இந்த தடவை செல்ஃப் கான்பிடன்ட் பவர் இன்க்ரீஸ் ஆக போகுது. ஓகே, இந்த ஆனி மாதம், அதாவது முதல் ஒரு ஆஹ் ஜூன் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜூலை பதினைந்தாம் தேதிக்குள்ள கிரகத்துடைய அமைப்பை வச்சு நம்ம பார்க்கும்போது ஒரே ஒரு குட்டி என்ன கவனமா இருக்கணும்னா இங்க இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவோடைய ஒரு காம்பினேஷன். ஸோ இந்த செவ்வாய் கேது அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்து அதிபதி, இந்த அஞ்சாம் இடத்து அதிபதியில போய் கேது சேர்றது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் ஆஹ் சிந்தனை வந்து ஒரு மாதிரி யோசிக்கிறது, இல்ல அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் லேசியா இறங்கி போகுது அப்படின்ற மாதிரி இந்த காரணங்கள்லாம் இயங்க போகுது. ஆனா அதையும் தாண்டி இப்படிதான் போவேன், இப்படிதான் இருப்பேன், இப்படிதான் ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு உங்களுடைய செயல்கள் மூலமாக நீங்கள் மற்றவர்களுக்கு காட்டக்கூடிய தருணம் இனிதே ஆரம்பம். ஏன்னா ஏழாம் இடத்தை பார்க்குற கிரகங்கள் தான் தீர்மானம் செய்யுது. எப்பயுமே நான் ஒரு இடத்துக்கு சொல்லிட்டே இருப்பேன், என் கிளைண்ட்டுக்கு வந்தாலும் அதுதான், ஒரு ஒரு இடத்தோட தீர்வு அப்படின்றது அதனுடைய ஏழாம் இடத்தில் தான் இருக்கிறது. அதுதான் சூட்சும பொதி பொதிந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ ஒரு இடத்தை இயக்கணும்னா அதோட ஏழாம் இடத்தை இயக்கி விட்டால் போதும். ஆப்போசிட்டை இயக்கினாதாங்க அது வந்து அல்டிமேட்டா வேலை செய்யும். அந்த மாதிரி இந்த தடவை மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு இத்தனை கிரகங்களும் தனுசுவை இயக்குது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ராஜயோகமான காலகட்டம் தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு. நிறைய ஷார்ட் டிராவல் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய கணவர் உங்கள் மீது அதீத அன்பை பொழிவார், அக்கறை காட்டுவார். அந்த அதீத அன்பா அக்கறையான்றது டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய தேவைகளையும் உங்களுடைய சூழலையும் பொறுத்து. சில பேருக்கு அது ஐ ஜாலியா இருக்கும், சில பேருக்கு ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்கும். அது டிபெண்ட்ஸ் அப்பான் உங்க போக்கிலே விட்டுறேன். இருந்தாலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. பார்த்து போ, ஒழுங்காயிரு, நேரத்துக்கு சாப்பிட்டு டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணியா, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டியா அப்படின்ற மாதிரி வேலைக்கு போற பெண்களை எல்லாம் இது வரைக்கும் கேட்காத கணவர் ஃபோன் பண்ணி கேட்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. ஏன்னா ஃபோன்னாலே புதன் தான், கம்யூனிகேஷன். பத்ததுக்கு ராகு வேற மூன்றாம் இடத்துல உட்காந்துருக்காரு, டேரக்டர் ராகு வேற குரு ஏழாம் இடத்துல உட்காந்து பாக்குறாரு. எல்லாம் பார்த்தா ஃபோன் கம்யூனிகேஷன் ரொம்ப அதிகமாக ஆகக்கூடிய காலகட்டம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு. அதே மாதிரி இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் தான் நட்பு வட்டம். அது இந்த பதினோராம் இடம்ன்றது காலபுருஷனுக்கு ஹியூஜ் நட்பு வட்டம். அப்ப நிறைய ஏற்கனவே தெரிஞ்ச நண்பர்கள் மூலமாக நிறைய நட்பு வட்டங்கள் பெருகி அதன் மூலமாக ஒரு ஆதாயம், அதன் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய காலம். புதன் அப்படின்னாலே புத்திங்க. எப்படி வியாபாரத்தை பண்ணணும், எங்க பண்ணணும், எப்படி அழகா பண்ணணும், ஒரு விஷயத்தை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும்னு சொல்லி இறங்கி வேலை செய்ய ஆள் யாரு பார்த்தீங்கன்னா புதன் தான். அப்பேற்பட்ட புதனும் அமர்ந்து ஒரு ஏழாம் பறவை அவங்களை பார்க்கக்கூடிய இந்த இடம் அப்படின்றது மதியால் நீங்கள் வேலை செய்யக்கூடிய தன்மையெல்லாம் உங்களுக்கு நிகழ்த்தி காட்டும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் இன்க்ரீஸ் ஆக போகுது. எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது அந்த கிளாரிட்டி கிடைக்க போகுது. அதன் மூலமாக ஒரு அனுகூலம், அதன் மூலமாக ஒரு ஆதாயம் வருவதற்கான வாய்ப்பு கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த மாசம் என்ன ஆகுதுன்னா ஒரு ஐந்து விடயங்கள் நடக்க போகுது. ஒண்ணு, உங்களுக்கான கான்ஃபிடென்ட் இன்க்ரீஸ் ஆக போகுது. ரெண்டு, உங்கள் துணை அல்லது துணைவியார் அப்படியே உங்க மேல அன்பு மழை பொழிய போறாங்க, அக்கறையா இருக்க போறாங்க. ஏன்னா ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆஹ் இடத்துல ஒரு மூன்று கிரகங்கள் அமர்ந்து கொண்டு அப்படியே உங்களை பார்க்குறது. அந்த மூன்றுலுமே ரெண்டு அப்படியே சுபகிரகம், ஒன்று வந்து எப்பயுமே ஒரு சுபகிரகம் இருந்தாலே அப்படியே அந்த பவரே சொல்ல முடியாது. ஒரு லைட்டு போட்டாலே எப்படி இருக்கும், ஒரு மூணு நாலு லைட்லாம் போட்டு அப்படி ஜொலி ஜொலி ஜொலிக்க மாட்டீங்க. அந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு ஜொலிக்க போறீங்க. ஆமா, நம்புவோம், ஜொலிக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கிறது. நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, துணை அல்லது துணைவியார் ஃபோன் பண்றது நம்மளுக்கு நல்லதா இருந்தா நல்லது. ஒரு இருபது வயசுல நல்லது, ஒரு நாற்பது வயசுல ரொம்ப நல்லது, அவ்வளவுதான். அதனால அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ஊடல் மறைந்து கூடல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதன் மூலமாக ஒரு சந்தோஷம். கொஞ்சம் ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கணுங்க. அடிக்கடி கொஞ்சம் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றது, இல்லை இன்டைஜஷன் ப்ராப்ளமா இருக்கிறது, ஒரு விஷயத்த பண்ண போயிட்டு பண்ண முடியாம பாதியிலேயே நிப்பாட்டுறது, அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லி சொல்றது, தள்ளி போடுறது, நாட்களை தள்ளி போடுதல், வேலையை தள்ளி போடுதல், முடிக்க முடியாம ஐயோ அந்த வேலையை பெண்டிங் வச்சுட்டே இருக்கோமே, நைட்டு படுக்கும்போது காலைல எந்திரிச்சு முடிச்சே ஆகணும்னு உறுதி மொழியெல்லாம் எடுப்போம். ஆனால் காலைல எந்திரிச்சு மறந்து போயிடுவோம். அது நம்ம தப்பு இல்லை, மற்ற பிளான்ட்டோட தப்பு, செவ்வாயோட சேர்ந்து கேதுவோட தப்பு, சரியா? அதனால அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் கொஞ்சம் செக்லிஸ்ட் போட்டு வச்சு நீங்க வேலையை செய்தல் அப்படின்றது இந்த மாதம் தேவைப்படக்கூடிய மாதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஓகே, நீங்க படிக்கிற தனுசு ராசி குழந்தைகளாக இருந்தால் இந்த தடவை சூப்பரா இருக்க போகுது. நீங்க ஒரு இருபது வயதிலிருந்து ஒரு நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களாக இருந்தால் மேற் சொன்ன அத்துணை விஷயங்களும் உங்களுக்கு தான் பொருந்தி வரப்போகுது. நிறைய வந்து இணக்கமான சூழல் கிரியேட் ஆக போகுது. குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும் போது, காதல் பிறக்க போது, நிறைய பேர் லவ் ப்ரப்போஸ் பண்ண போறீங்க, அது ஓகே ஆக போகுது. வீட்டுல திருமணம் கை கூட போகுது. இரண்டாம் குழந்தைக்கான அமைப்பெல்லாம் கிடைக்க போகிறது. ஏன்னா ஐந்தாம் இடம் முதல் குழந்தை, ஏழாம் இடம் இரண்டாம் குழந்தை என்ற கான்செப்ட்ல இரண்டாம் இடம் முழுக்க போகிறது. அதன் மூலமாக ஒரு நல்ல குழந்தை பேரு அப்படின்றது கண்டிப்பாக தனுசு ராசி ஆண்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு ஆஹ் இனிதே உதயமாகிறது அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு சமுதாயத்தில் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் வரப்போகுது. நிறைய ஆன்லைன் மூலமா உங்களுடைய புகழ், பெயர் இன்க்ரீஸ் ஆக போகுது. ஏன்னா மூன்றாம் இடத்துல ராகு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு, அதுவும் குருவோட பார்வையில. இது இந்த மாதிரி அமைப்பெல்லாம் அந்த குரு இடத்துலயே உட்கார்ந்துதான் சந்திரன் சாரி அந்த குருவோட வீட்டுலதான் வந்து சூரியனும் புதனும் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். இந்த மாதிரிலாம் கான்செப்ட் எடுத்து பார்க்கும்போது அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஓகே, நீங்கள் நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களா இருந்தால் கொஞ்சம் அலைச்சல்கள் மூலமாக காரிய அனுகூலம் கிடைக்க போகிறது. ஆஹ் ஆனா அந்த அலைச்சல் மூலமாக லாபம் தான் கிடைக்க போகுது, நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. நம்ம அலையிறோம், அது நல்ல விதமா இருக்கா இல்லையான்றதை அதோட ரிசல்ட் நம்மளுக்கு கிடைச்ச லாபத்தை பொறுத்து தீர்மானம் செய்யப்பட போகிறது இல்லையா? அந்த மாதிரி இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு அமர்ந்து பிரம்மாண்டமான வெற்றியை நோக்கி பயணப்பட வேண்டும் என்கிற ஆர்வத்தை உங்களுக்குள்ள இருந்து தூண்டுவார். இந்த மூன்றாம் இடம் தான் தைரியஸ்தானம், விஜயஸ்தானம், வீரியஸ்தானம். நிறைய அண்ணன் தம்பியோட ஒரு இணக்கமான சூழல்லாம் கிரியேட் ஆக போகுது. நீங்க நிறைய தங்கச்சிகளுக்கு அக்காக்களுக்கெல்லாம் செய்ய போறீங்க. அதன் மூலமாக ஒரு ஆத்ம திருப்தி உங்களுக்கு கிடைக்க போகிறது. ரொம்ப சூப்பரா இருக்குங்க டைம். நானும் மோசமா ஏதாவது இருக்குமான்னு தேடி பாக்குறேன். ஒண்ணும் இல்லை, ஹெல்த்தை மட்டும் பாத்துக்கோங்க. தூங்காம தவிக்காதீங்க. தூக்கம் மட்டும் கொஞ்சம் அப்படியே டிஸ்டர்பன்ஸா இருக்கு, அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை மிகச்சிறந்த வாய்ப்புகள் வரக்கூடிய காலமாக இந்த ஆனி மாதம் இனிதே ஆரம்பம். ஓகே, என்ன வழிபாடு பண்ணா இந்த ஆனி மாதம் நான் இன்னும் கொஞ்சம் அழகாக இந்த மாதத்தை ஆக்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடா இருக்கும். முடிஞ்ச அனுமன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அனுமன் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்று கொஞ்சம் அசைவத்தை தவிர்த்துட்டு, முடியும்னா அசைவத்தை தவிர்த்துட்டு ஓரளவுக்கு ஆதித்ய ஹிருதயம் வச்சு படிங்க. அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய அனுகூலத்தை உங்களுக்கு கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கும்.